இது வந்து இங்கே வச்சிருந்தா அநியாயமா போயிடும் படிப்புகள். அதனால அங்கே கொண்டு
முடியும்.
போய் வரோம்.
போய் வாரத்துக்கும் போனாங்க.
இங்கேருந்து போக 4000.
மாதத்துக்கு காணுமென்னு நினைக்கிறேன். அப்படியே கீழே விழுந்துட்டீங்க. கீழே என்ன ஏதாவது கட்டு மேலே விழுந்தா தந்தவர். நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டில். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் எம்மை ஆதரிக்கும் நேயர்களுக்கும் வணக்கம். நான் சக்தி. இது SK tamil world. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இது ஒரு ஹெல்பிங் வீடியோ தான். நாங்கள் லாஸ்ட்டாக செய்திருக்கிறோம் ஒரு முல்லைத்தீவு போய் <clears throat> ஒளிரும் வாழ்வகம்னு சொல்லி அந்த வாழ்வகத்துக்கு ஒரு தொகையான பணம் உதவி, ஒரு சாமான்கள் நிறைய பேர் வேண்டி கொடுத்தோம். அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க போய் பாருங்க. அந்த இடத்துல இருந்து எங்களுக்கு கால் பண்ணி ஆவரங்கால் என்ற ஒரு இடத்துல ஒரு ஆளுக்கு அவசரமாக உதவி தேவைப்படுது, அவைய போய் பாருங்கோ, போய் பார்த்து கதையுங்கோ, கதைச்சு என்ன மாதிரி அவைக்கு என்ன தேவை, எப்படிப்பட்ட உதவி தேவை என்றொரு அவைக்கு பெற்றுக் கொடுங்கன்னு சொல்லி சொன்னவ. இப்போ நாங்கள் <clears throat> ஆவரங்காலுக்கு தான் போக போகிறோம். ஆவரங்காலில் ஒரு கட்டை மதகு என்ற ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அந்த இடத்துல போய் அவைக்கு என்ன நடந்தது ஏண்டா சரி ஒரு accident ஒன்று நடந்து அவருக்கு கட்டாயம் உதவி தேவைன்னு சொல்லியிருக்கணும். அவைக்கு என்னண்டு, அதாவது ஒளிரும் வாழ்வகத்துக்கு என்னண்டு வியல் தொடர்பு கொண்டவ, என்னண்டு என்ன உதவி இவைக்கு தேவை, யார் இந்த உதவியை செய்தவ என்றது எல்லாத்தையும் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மற்றது இந்த வீடியோவுக்கு புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றது இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க, கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. சரி, ஓகே, வாங்க ஆவரங்காலுக்கு போவோம். அதுக்கு முதல் அவைக்கு தேவையான சாமான்களை வேண்டி கொண்டு போவோம். இன்றைக்கு என்னன்னு சொன்னால் சங்கானையிலே சாமானை வேண்டி போவோம் இருக்கிறோம். அந்த வகையில் ஃபார்மசியில் 3 பம்பை சொன்னாங்க, மற்றது ஒரு ஓடிக்குள்ள சொன்னாங்க. அதுக்கான பில்லை நாங்கள் காட்டுறோம். ரஞ்சனா ஸ்டோர்னு சொல்லி சங்கானையில் இருக்கிற சந்தைக்கு பக்கத்தில் இருக்கிற கடையில் தான் இன்றைக்கு பொருட்கள் பண்ணி கொண்டிருக்கோம். இன்றைக்கு புதுசாக இல்லை, பழைய ஆக்கள்லாம் இல்லை, 3 பேர் நாங்கள் அதில் சாமான் கொண்டா கொண்ட வையும் சாமான் ஏற்றி கொண்டு இருக்கிறோம். சாமான் எல்லாம் பில் போட்டாச்சு, பில்லு காட்டுறேன் உங்களுக்கு. என்னவா இருக்கே சாமான்? ஆ ஆ அந்த ஒரு ரூபாய்க்கு இருக்குது கிட்ட ரெண்டு போகணும்.
அண்ணா இதை போட்டுருங்க. நான் நூடுல்ஸை கொண்ட தனியாக வைக்கிறேன்.
ஓ, நூடுல்ஸை கொண்டு வாங்க. அரிசி போட்டு மா போட்டது, பருப்பு, சீனி, உப்பு, தூள், எண்ணெய், மீன்டின், பிஸ்கெட், சன்லைட் பவுடர் எல்லாமே இருக்குது. ரஞ்சனாஸ் கடை பார்த்தீங்கன்னா பில்லு மொத்தம் கடைக்கு முன்னுக்கு வச்சு 20,085 ரூபா. 1 2 3 4 5 6 7 8. இப்போ நாங்கள் எல்லாம் சாமான் வேண்டிட்டோம். பொருட்கள் எனக்கு சாமான் சாமான் தான் வருது. ஓகே, நாங்கள் இப்போ எல்லாம் பொருட்கள் வேண்டிட்டோம். வேண்டிக் கொண்டு ஆவரங்காலுக்கு போய் கொண்டிருக்கோம். ஆவரங்கால் எவிடம் பண்ண தெரியாதோ, கட்டை மதகோ ஏதோ ஒன்று சொன்னவ, பத்தாங்கட்டா மதகோ ஏதோ ஒன்று சொன்னவ. நீ அங்கே போனால் தான் தெரியும். அவைக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வேண்டிக் கொண்டு போகிறோம். இனி போய்த்தான் தெரியும் அவன் நிலவரங்கள் என்ன மாதிரின்னு சொல்லி. இந்த வீடு எப்படி என்னன்னு எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. எங்களுக்கு ஒரு ஃபோனில் சொன்னபடியாக நாங்கள் இப்போ தேவையான சாமான்களை பொருட்களை வேண்டிக் கொண்டு போகிறோம். ஓகேவா?
என்ன பேர் உங்களுக்கு?
சமருதா.
அன்னைக்கு எத்தனை என்ன பேர்?
ஸ்ரீராசா.
இல்லைங்களா?
ஸ்ரீராசா.
ஸ்ரீராசா. என்ன நடந்தது உங்களுக்கு?
வேலை சோறும் மாடி வேலை தற்போது
இல்லைங்களா?
வேலை செய்யறாங்க போய்.
எந்த எங்க எங்க வேலை நீங்க?
எவ்வளோ
திரும்ப
திருக்கோயில் இந்த எவ்வளோ நமக்கு வேலை
ஆ. வேற
முன்னால கட்டுவோம்.
புன்னால கட்டுவன்ல.
முன்னால கட்டுவோம் பள்ளிக்கூடம் இருக்கு.
முன்னால கட்டுவோம் பள்ளிக்கூடமா?
அதுக்கும் கோயிலுக்கும்
என்ன எத்தனை மாடி ஏறும்?
ஒரு மாடி தான்.
ஒரு மாடி. என்ன விலை? சும்மா வலிக்க விழுந்ததா இல்லை?
அப்படி தவறப்பட இந்த பிளாட் கொஞ்சம் பிளாட் படி அடிச்சிருக்கு.
ஆ
படிக்கு அந்த வீட்டுக்குள்ளே பிளாட் கூட கூட அப்படி அதுக்கு கால் வச்சு அப்படி கீழே
ஆ ஆ அப்படியே கீழே விழுந்துட்டீங்க. கீழே என்ன ஏதாவது கட்டு மேலே விழுந்தா இல்லை?
படி தரையோட அடி அடி பொங்கல் படித்தர
ஓ, படிக்கரையோட அடிபட்டது.
அடிபட்டு இந்த கால் தான் முன்னுக்கு பிடிக்க போட்டேன்.
அடடா.
வந்து அப்படியே காரியம்
இப்ப எத்தனை நாள் என்ன?
ஒரு மாதம்.
ஒரு மாதம் 10 நாள், ஒன்றரை மாதம்,
ஒரு மாதம் 10 நாள். அப்ப என்ன சொல்லியிருக்கீங்க வைத்தியசாலையில்?
ஒரு மாதம் ஒன்றரை மாதம் தான் இருக்க
ஒன்றரை மாதமா
ஆட்டி அரைச்சி சொல்லுவாங்க.
மாறும், சரி வரும். மேசன் வேலை தான் செய்கிறேன் நீங்கள் என்ன?
கூலி வயல் வேலையில் கூலி வேலையில் தான்.
வயல் வேலையும் செய்வீங்க, கூலி வேலையும் செய்வீங்க. மாத வருமானம்டா அப்படி என்ன ஒரு நாள் உங்களுக்கு?
எங்கே வந்து நான் இருந்துட்டு பெற்ற தொடர்ந்து வேலை வராது.
நீங்கள் தான் குடும்பத்தை நடத்துறது. அக்கா ஏதாவது வேலை போகிறதா இல்லையா? வீட்டை தான். என்னங்க நீங்கள் இந்த தொடர்பு எடுத்த நீங்கள் ஒளிரும் வாழ்வகம் கிளிநொச்சி அவ தான் எங்களுக்கு சொன்னவ.
நாங்கள்
இப்போ
அங்க சமுத்தி உத்தியோகத்தர்ல போனான்.
ஒரே தான்.
சமுத்தி தான்
சமுத்தியத்தை அவையோட தான்
அவர் அந்த பெரும்பாலும் தொடர்பு கொண்டார்.
தொடர்பு.
அந்த கண்டுபிடிச்சினாங்க.
எங்களுக்கு ஒளிரும் வாழ்வகம் தான் தொடர்பு கொண்டு இப்படி ஒரு ஆட்கள் இருக்கணுமா அவராங்க, உங்களால் முடிஞ்ச உதவி ஏதாவது செய்ய முடியுமான்னு கேட்டவ. அப்போ எனக்கு ஏற்கனவே ஒரு ஆள் தொடர்பு கொண்டு ஒரு தொகை பணத்தை அனுப்பி நான் முதல் கொஞ்சம் வீடியோஸ் போட்டிருக்கேன். நான் அப்போ அதை பார்த்து அவைக்கு உதவி செய்யுங்கன்னு சொன்னவன். அப்போ உடனே நான் உங்களை ஃபோட்டோ அனுப்பினவர். அப்போ உங்களோட விஷயத்தை சொன்னாங்க. சரி ஓகே, நான் அங்கே கொண்டு போகிற உதவியை இவைக்கு கொடுப்போம் அவையில கேட்க இல்லை, அவைய எடுத்து கேட்ட உடனே நீங்கள் தாராளமாக அவைக்கு உதவி செய்யுங்க, கட்டாயம் உதவி தேவைப்படுறார்கள் நானே உதவி செய்யுங்கன்னு சொல்லி சொன்னவன். உங்களுக்கு என்ன உதவிகள் வேணுமென்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ நான் என்னை பொறுத்தவரை நீங்கள் இப்போ எத்தனை நாள் எழும்புவீங்க அண்டு உங்களுக்கு வைத்தியம் சொல்லியிருக்கிறார்.
இப்போ 9ஆம் தேதி கொண்டு போகணும். கொண்டு போய் அதில் எலும்பு பதிஞ்சிருக்கான்னு பார்ப்பாங்க முழந்தண்ட எலும்பு.
முள்ளதான் எலும்பு உடைஞ்சிட்டுதான் பார்த்து பிறகு
அதுக்கு பிறகு அவ இனி சொன்னா தான் என்ன இதுன்னு சொன்னா தான் அதுக்கு பிறகு எத்தனை மாதத்துக்கு பிறகு ஒழும்பி நடந்து நல்லா வரும்.
இப்போ என்ன முள்ளந்தண்டா ஒரு சரியான என்ன பிரச்சனை கதைக்கிறது.
அது இப்போதைக்கு சரி வராது.
இப்போ எப்படியும் ஒரு வருஷம் சென்றாலும் நாங்கள் கொண்டு வந்த உதவி ஒரு மாதத்துக்கு கூட காணாது. அப்போ வருமானம் நீங்கள் தான் உழைக்கிறது, என்ன வேலைக்கு போகிறது கொள்றது. இப்போ என்ன செய்வீங்க?
தங்கச்சியாட்ட வீட்டை தான் இருந்து வேற பார்த்து கொண்டு இது வேற்ற தம்பி சகோதரத்தின் வீடு.
இவற்ற தங்கச்சி இது உங்களோட வீடு இல்லை.
இல்லை, இப்போ வந்து அவங்கள கூட்டிகிட்டு வந்து அவாண்ட வீடு சும்மா கொட்டில் வீடு, அவங்களுக்கு இப்போ கட்டில் போட்டு வேண்டியலாம்.
ஆ
சின்ன
உங்களோட வீடு நீங்க இதுக்கு முதல் இருந்த வீடு உடையார் வீட்டா?
எங்களோட வீடு உடையார் வீட்டு.
அது பெரிய கல் வீடா?
உடையார் அதுதான்.
ஓ, அவங்களோட திட்ட வீட்டோடயே இருக்கு.
வீட்டு திட்ட வீடு தானா? இப்போ நீங்க எல்லாமே இருந்து சாப்பாடு அதுகளுக்காக இங்க வந்து இருக்கிறீங்க. சரி.
இப்போ உடையார் கட்டம்னா அங்கே வாழ்வகம் அதையெல்லாம் கிட்ட கிட்ட தான் இருக்கும்.
உடைய அங்கேயா? சரி சரி.
அதுதான் சமத்தி உத்தியோகத்தில் போய் நான் இங்கே சமத்தி உத்தியோகத்தர் என்னென்ன அங்கே வந்தேன்.
உடையார் காட்டு.
நான் அங்கே போனான்.
ஆ
இப்போ ஒரு மாதத்துக்கு அடுத்த நாள் தான் போனேன். அது மட்டும் கரைச்சல். சின்ன பிள்ளைகள் 2 பேர், வேற 4 பேர் சின்ன ஆக்கள் இங்கே கொண்டு வந்துட்டேன்.
ரெண்டு பேரும் அவங்கள பிள்ளைகள்
2 பேரை, 2 பேர் அங்கே.
பள்ளிக்கூடம்.
ஒரு 2 கிழமையாக ஸ்கூல் இல்லாமல் தான் நான் இங்கே வந்து நின்றேன். நான் பிள்ளைகளை வச்சு நான் இங்கே நின்றா அங்கே ஒரு தரம் இல்லை தானே வச்சிருக்க கொள்ள பார்க்க ஸ்கூல் விட கொள்ள இல்லை.
ஆ ஆ
அதனால இங்கே வந்துட்டேன். அப்போ வேறு நான் தானே பார்க்குறேன்.
ஆ
ஸ்கூலும் பழஞ்சலம் எல்லாம் நான் தான் பார்க்குறேன்.
ஆ பார்க்கணும்.
அப்போ அதனால இங்கே கொண்டு வந்து வச்சுட்டு இப்போ ஆம்புலன்ஸுக்கு மட்டும் 9,000 ரூபா வேணும். இங்கேருந்து ப்ரைவேட்டாக தான் பிடிக்கிறேன்.
யாழ்ப்பாணம் போகிறதுக்கு ஆம்புலன்ஸ் ப்ரைவேட் கிளினிக்கே. இப்போ இனி எப்போ கிளினிக் என்ன நீங்கள்?
வார மாதம் 9ஆம் தேதி போட்டிருக்காங்க.
வார மாதம் 9ஆம் தேதி போகணும்.
5ஆம் தேதி கொண்டு போனாங்க.
ஆ
இப்போ வார மாதம் 9ஆம் தேதி போட்டிருக்காங்க.
9ஆம் தேதியும் ஆம்புலன்ஸ்லாம் கொண்டு போகணும். வேறு
ஆம்புலன்ஸ் ப்ரைவேட்டாக தான் பிடிக்கிறார்.
ப்ரைவேட்டாக பிடிக்கும்.
அந்த 119 அது வேறாகும் 119.
வேறு கவர்மெண்ட் வேறு.
அவங்க இங்கேருந்து ஒருக்கா இருபத்தஞ்சாயிரம் இது பல வெளியில் வெளிக்கொண்டு போகுதுன்னு சொல்லி அதை கொண்டு மாற்றுறதுக்காக இவங்கள்ட்ட பிடிச்சது.
ஆ ஆ ஆ
ஒருக்கா பிடிச்சாங்க. கொண்டு பிடிச்சி அவங்க புறவை திருப்பி வர மாட்டாங்களாம் கொண்டு வந்து புறவை யாழ்ப்பாணம் கச்சேரி எடுக்கணும்னு சொல்ல தான் பிடிச்சாங்க.
பரவாயில்ல, ப்ரைவேட்டாக தான் போய். ஆ
இவரை டிக்கெட் பண்ணி கொண்டு போய் நான் புறவை தான் பிடிச்சாங்க.
ப்ரைவேட் பிடிக்கிறேன்னா உங்களுக்கு எவ்வளோ ஆக முடியும்? இந்த ஆம்புலன்ஸுக்கு மட்டும் எவ்வளோ ஆக முடியும்?
ஆம்புலன்ஸுக்கு 9,000 எடுக்கலாம் போய் வர.
9,000.
போய் வரத்துக்கும் போனாங்க அம்மா
இங்கேருந்து போக 4,500, அங்கேருந்து வரக்கு 4,500.
ஆ இது உங்களுக்கு படிக்கணும்.
அப்படியே படுக்கையெல்லாம் போகணும்.
உங்களுக்கு எத்தனை? 4 பிள்ளைகள், 2 பொம்பளை பிள்ளைகளா?
3 பொம்பளை ஒரு ஆம்பளை.
3 பொம்பளை பிள்ளைகள். எத்தனை வயது மூத்த பிள்ளைக்கு?
அவாவுக்கு 14 வயசு.
அவையர் பள்ளிக்கூடம் போயிடுமோ? இவ
அவர் நேசரி வார தை தான் அவர் பள்ளிக்கூடம்.
ரெண்டு மூணு பிள்ளை தானா? ஆ சரி.
இவாவுக்கு 2.5 வயசு, மற்றவாவுக்கு 11 வயசு, 6ஆம் ஆண்டு படிக்கிறார்.
2.5 வயது. உங்களுக்கு தேவை என்ன? அதை சொன்னீங்க, இந்த சாப்பாடுகள் என்ன தேவைன்னு சொன்னீங்கன்னா தான் நாங்கள் எங்களால் யோசிச்சு ஒரு சில சாமான்கள் பண்ணி வந்திருக்கிறோம். உங்களுக்கு வேறு என்ன தேவைகள் இருக்குன்னு சொன்னா தான் யாராவது தொடர்பு கொண்டு எங்களோட கதை கேட்க நாங்கள் சொல்லலாம் அவைக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி. இப்போதைக்கு உங்களுக்கு
இப்போ தேவையான நீ அவற்ற மருத்துவ செலவுகள், பம்பசுகள், இந்த கைக்கு இது
பம்பஸ் மருத்துவ மருத்துவத்தை செலவுக்கு தான் நீங்கள் போய் போய்
அந்த செலவு,
போய் போக்குவரத்து
வர்றது செலவு.
போக்குவரத்து
கிளினிக்கால போய் வருவது அது.
அதுகள், பின்ன சாப்பாட்டுகள்.
ம்.
சாப்பாடுகள் என்ன மாதிரி சும்மா நார்மலாக சாப்பிட்ற சாப்பாடு சாப்பிடலாம்.
சாப்பாடுகள் அந்த கல்சியமான சாப்பாடு கொடுத்துருக்கணும்.
கல்சியம்.
அந்த மாப்பிள்ளை கல்சியம் மாவுகள் மற்ற
மாக்கல்ல கல்சியம் மாக்கல் நாங்கள் யோசிக்கல. இது மிந்திருக்கலாம்.
வந்து
ஒழும்பி இருந்து சாப்பிடலாம். இந்த அப்படியே கூட்டின வாழ்க்கை இருந்து சாப்பிட அப்படித்தான் சொல்லிக்கிறாங்க.
ஆனால் ஆடினா அசைஞ்சா கொஞ்சம் பயம்.
ஒழும்பி இப்போ வரைக்கும் நடக்கலாம், நடக்க வரைக்கிட்டா எலும்பு விலத்து போயிடும், விலத்து மாவுன்னு சொல்லிக்கிறாங்க.
ஆ ஆ
ம்.
மற்ற இந்த ஆப்ரேஷன் செய்கிறண்டாலும் இடுப்புக்கு கீழே இயங்காதாமன்னு சொன்னார். அதுக்கு தான் இந்த ரேட் 20,000 ரூபாய்க்கு கொண்டு நாங்கள் தான் கொடுத்தோம்.
ஆ ஆ
ஆஸ்பத்திரியால்
பொருந்தமானு தான் சொல்லியிருக்கிறேன். எனக்கு பொருந்தம்
பொருந்து மட்டும் தான் சொல்லினோம்.
ஆப்ரேஷன் செய்யணுன்றவர் இப்போ எனக்கு பொருந்த கொண்டு நான் பார்த்துட்டு
பொருந்தாடு தான் ஆப்ரேஷன் செய்யணும். ஆப்ரேஷன் செய்தால் இயங்காம போகலாம்ன்றவே இல்லை உண்மையா?
இயங்காதன்னு சொல்லினான்.
என்ன சொன்னாங்க இப்போ ஆஸ்பத்திரி எல்லாம் அப்படித்தானுங்க எல்லாரும்.
சில பேருக்கு சரி வரும், சில பேருக்கு இயங்காதுன்னு சொல்லினான்.
என்னென்றால் அவைக்கும் கொண்டு இப்போ செய்து கொண்டிருக்க கொண்டு தவறுகள் நடந்தாலும் என்று முதலே இப்படி என்று சொல்றாரு.
சொல்லு.
அதான்.
தான் நீங்கள் போகலாம்னு சொன்னவர். இப்போ இந்த ப்ரைவேட்டாக தான் கிளிப்பு போட்டிருக்கு.
அதுதான் கிளிப்பா. உங்களுக்கு எத்தனை வயது? 34. இப்போ நாங்கள் அக்கா உங்களுக்கு ஒரு 30 கிலோ அரிசி கொண்டு வந்திருக்கிறோம். மற்ற இல்லை வைங்க, இல்லை வைங்க. 30 கிலோ அரிசி கொண்டு வந்திருக்கிறோம். 10 கிலோ மா, மற்றது தேவையான சாமான்கள் பருப்பு, சீனி, நூடுல்ஸ் கொண்டு வந்து, இது நூடுல்ஸ் தேவையான சாமான் முழுக்க இருக்குது. எங்களுக்கு எங்களை பொறுத்தவரை ஒரு மாதத்துக்கு காணுமென்னு நினைக்கிறோம். பண்ணி வந்திருக்கிறோம்.
மீண்டும்
அதில் பார்த்தீங்கன்னா நெத்தலி மீன் மச்சம் சாப்பிட்றீங்களா அக்கா? அசைவம் வேண்டாம். இந்த புதுசாக நெத்தலி எல்லாம் பண்ணி வந்திருக்கிறோம். மீன் எல்லாம் பண்ணி வந்திருக்கிறோம்.
நூடுல்ஸ் இருக்குது, நூடுல்ஸை கவனமாக பார்க்கணும். வேண்டாம் வச்சு இப்படியே வச்சுங்கன்னா அதாவது பக்கெட்டாக வர வழியாக தானே அப்படியே நாங்கள் போயினாங்க. ஒரு கிலோ பக்கெட்டாக தான் அது சொரியா வேண்டா கணக்காசு கொடுப்பாங்க. இப்போ பக்கெட்டாக இருக்கிறது உங்களுக்கு
சாதாரண உங்களுக்கு பம்பஸும் பண்ணி வந்திருக்கிறோம். 30 பம்பஸ் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ நாளைக்கு காணுமென்னு நினைக்கிறீங்க நீங்கள்? அதை சொல்லுங்க அக்கா. ஏன்டா சும்மா பார்த்து சொல்லுங்க, எவ்வளோ காலம் காணுமெண்டு.
ஒரு மாதத்துக்கு காணுங்க, ஒரு மாதத்துக்கு சமாளிச்சுக்காங்க.
ஒரு மாதத்துக்கு காணும்.
ம்.
இவ்வளோ சாமான் 30,000 ஒரு மாதம். உண்மையாகவே இந்த சுச்சுவேஷனில் சரியான கஷ்டம்தான். உங்களுக்கு வேறு என்ன அக்கா? நீங்கள் அப்போ முல்லத்தீவுக்கு எப்போ போகிறீங்க? போகிறதா?
9ஆம் தேதி கிளினிக்கை பார்த்துட்டு எப்படி இதண்டாலும் ஆள் அங்கத்தான் கொண்டு போகணும்.
அவரே அங்கே முல்லைத்தீவு தான் கொண்டு போகணும் என்ன?
கொண்டு போனால் தான் பிள்ளைண்ட படிப்புகள் இது வந்து இங்கே வச்சிருந்தா அநியாயமாக போயிடும் படிப்புகள். அதனால அங்கே கொண்டு போகணும்.
பிறகு 9ஆம் தேதி போனால் திருப்பி அவை சொன்ன அடுத்த மாதம் டேட் போடணுமா?
வரணும்.
அவன் வந்து போகிறது தான் பெரிய செலவு என்ன?
அதுதான் செலவு. அதுதான் அந்த போக்குவரத்து செலவுகளுக்கு தான் கொஞ்சம் பிரச்சனை நிதிகள்.
அங்கே சொந்த வீடு இருக்கோ?
ஓ, அங்கே தான் நாங்கள் இருக்கிறோம், சொந்த இடம்.
சரி அக்கா.
வேற என்ன, இதை கதை சேர்ந்த இவ்வளோ உதவியும் செய்ததே இவ்வளவு.
நான் அது இல்லை, வேறு எங்களோட தேவை அதுதான். ஏன்னா நீ ஒரு தேவையை அறிஞ்சா தான் தேவைக்கு பூர்த்தி செய்ய ஆக்களும் வருவினம். அதெல்லாம் உங்களுக்கு போக்குவரத்து செலவு தான் என்ன, அதுதானா? மற்றது சாப்பாடு செலவு. ஓகே, நாலு செலவு அதானே. ஓகே, சரி, வெளிக்கு வாங்க, கொடுத்துட்டு வாங்க அடுத்தது. சரி, ஓகே. இப்போ ஜெர்மன்லேருந்து சேகர் குடும்பம் என்று சொல்லி அவர் தான் இந்த உதவி தொகையை தந்தவர். 30,000 சொல்லி உதவி தொகை தந்தவர். நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பில்லை பாருங்க, ஃபார்மசியில் வந்துருக்கோம் 6500 ரூபாய்க்கு. மற்றது இந்த பலசரக்கு சாமானெல்லாம் 20,850 ரூபா. மொத்தம் பார்த்தீங்கன்னா 26,500 ரூபா. ஒரு 3000 ரூபா போக்குவரத்து செலவு. அதாவது எங்களோட இடத்துல இருந்து இங்கே வர மூன்று கூடத்தான் செலவு, 3000 ரூபா வராது. ஒரு 5000த்துக்கு மேலே கேட்பாங்க. எங்களோட வந்து கேசவன் வழியாக அவர் குறைச்சி எடுத்திருக்கார். ஒரு 1000 ரூபா மிச்சம். அதை நாங்கள் அக்காட்ட கொடுத்துருக்கோம். நன்றி அக்கா. சரி அக்கா.